யார் தாயே வந்திருக்குது? யார் வந்திருக்குது? கூப்பிட காது கேட்கலையா? யாரு தாயே? யாரு நீயே?
சொல்லுப்பா.
ஏன் நீ யாருன்னு உனக்கு தெரியாதா? எனக்கு தெரியும். நீ யார் முதல்ல? யாரு நீ முதல்ல?
என்னப்பா உனக்கு தெரியாதா?
எனக்கு தெரியல. யாரு நீ முதல்ல? யாருன்னு சொல்லு. வந்து இல்ல கூப்பிட்டேன் வந்துட்ட. அப்ப யாருன்னு சொல்லணும்ல. சொன்னா தானே வந்து நான் உனக்கு தீர்வு சொல்ல முடியும்.
ஆத்தா வந்திருக்கேப்பா.
ஆத்தா எந்த ஆத்தா? எந்த ஆத்தா? ஆத்தானா எத்தனையோ இருக்கு.
ஆமாம்,
என்ன எந்த ஆத்தா?
கொல்லங்குடி தாய்த்தா.
சந்தோஷம் தாய், வந்த சந்தோஷம். சரி, இந்த பிள்ளைக்கு ஏன் இவங்க குடும்பத்துலையும் ஏன் இந்த பிள்ளைக்கு நினைச்ச காரியங்களும் நிறைவேற மாட்டேன் பிள்ளைகளுக்கு?
அதை தாப்பா நீ கேட்டு சொல்லு, உன்னிட்ட ஒப்படைச்சிட்டப்பா.
ஏன் நீ இருக்க இல்லை, கூப்பிட்டேன் வந்துட்ட, நீ இருக்க இல்ல, ஏன் நீ செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிற? உன்னைத்தானே நினைச்சுக்கிட்டு இருக்கு. நீ போற இடம் பூரா கூப்பிடுற இடம் பூரா வந்து நிக்கிற.
நான் நினைக்கிறப்பா, என் புள்ள நினைக்க மாட்டேங்கிறேன், உன்னை தாப்பா நினைக்கிறேன்.
அதெல்லாம் நினைக்கிறதான் சந்தோஷம். நீ இருக்கையில வழிகாட்டி விட்டு எடுத்து விட்டு செஞ்சு விடலாம்ல.
மாலை எடுத்து கொடுக்குற மயனுக்கு. என் பிள்ளைக்கு எங்கே மாலை?
நான் தெளிவா கேட்டுக்கிட்டு இருக்கேன், தெய்வத்திட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். வந்த தெய்வத்திட்ட ஆத்தான்னு சொல்லி இறங்கியிருக்கு. அந்த ஆத்தாட்டா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
அந்த ஆத்தா செஞ்சு கொடுக்கணும்ல.
ஆ
நல்லா வர்ற இந்த தாய் மேல வருது. இந்த தாய் மேல இருக்கும் போது அப்ப செஞ்சு கொடுக்கணும்ல. தடை இல்லை, எந்த தடை இருந்தாலும் அதை உடச்சு கொடுக்கறது செஞ்சு கொடுக்கணும்ல.
நே நீ முடிச்சு கொடுனே,
அப்ப நீ நின்றுக்க, நான் பாத்துக்கிறேன்.
பார்த்துக்கணே, உன்கிட்ட நான் ஒப்படைச்சிட்டேனே, அதனால தானே வந்துட்டேன், நின்றுக்கிட்டேனே.
நின்றுக்க.
வேற வர்றது ஆத்மா வேற வருது.
ஏ தாய ஏறு, நான் பார்த்துக்கிறேன்.
இறந்தவங்கலாம் வராங்க.
நான் எனக்கு பார்க்க தெரியாதா?
சரி சரி.
நான் வந்து நின்ற உடனே கூப்பிட்டுருக்கேன். யாருன்னு அழுத்தி அழுத்தி கேட்டிருக்கேன். சொல்ற புரியுதா? இப்போ வந்தது உண்மையிலே தெய்வம் தான், அதுல எந்த மாற்றம் இல்லை.
ம்
ஆனா பிள்ளையே பாடா படுத்திக்கிட்டு இருக்குன்னு ஒரு வார்த்தை வச்சேன், கவனிச்சிங்களா?
ஆ சரி சரி.
நீங்க கவனிக்கணும். ஏன் இந்த பிள்ளைய பாடா படுத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி வச்சேன்.
ஆ ஆ
அதெல்லாம் நீங்க கவனிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும்.
ஆ
சொல்ற புரியுதா? சரி, அது என்னன்றதையும் பார்த்தேன். நல்ல வார்த்தை கேட்டதும் தெய்வம் வரும்போது விலகி நிக்குது.
ஆ
சொல்ற வார்த்தை புரியுதா? இப்போ உடம்புக்குள்ள நிக்குது.
ஆ ஆ
இதையும் நம்ம நீக்கிடுவோம். ஒன்றும் இல்லை, நான் சொல்றதை மட்டும் வீட்டில் போய் செய்யுங்க. வீட்டில் போய் செய்யுங்க போதும். அதெல்லாம் ஒன்றும் நான் வந்து தான் உங்களுக்கு சாட்டை எடுத்து அடிக்கணும்னா அவசியமே கிடையாது. என்னுடைய விபூதி பட்டாலே போதுமானது. சொல்ற புள்ளையில சரியாக்கிடுவோம், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அதே போல பிள்ளைகளை பத்தி தான் நீ ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க.
ஆமாம் சாமி,
அந்த பிள்ளைய நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுற.
ஆமாம்
நம்ம இருக்கிறதுக்குள்ள நம்ம அதாவது நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ வைக்கணும் பிள்ளைய.
அதான் சாமி,
அப்ப நம்ம பேச்சை கேட்கணும்.
எனக்கு என் கருப்பை செஞ்சு கொடுக்கணும்.
இரு, நம்ம பேச்சை கேட்கணும். அப்போ நம்ம சொல்றது போல நடந்துக்கிறணும். அப்போ நான் அதை செய்ய வச்சு தர்றேன். நல்ல காரியம் நடத்தி கொடுத்துறேன்.
என் பிள்ளைக்கு என்னைக்கு மாலை நம்ப வருது?
ஏய், நான் செஞ்சு கொடுத்துறேன்டாத்தா. நல்ல காரியம் செஞ்சு கொடுத்துறேன். மறந்துடக்கூடாதா சொல்றேன்டா தாயே.
ம்
எந்த ஊர்ல இருந்து வர்ற?
மதுரையில் இருக்கேங்க.
செஞ்சு கொடுக்க மாட்டேனா?
உங்களை நம்பி தான் நான் இருக்கேன்.
கனி விடுங்க, கனி கொடுங்க ஐயா.
இந்தபடி இதை மஞ்சள் துணியால் முடிஞ்சு வச்சுக்க. பதினோரு ரூபா காணிக்க எடுத்துக்க. ஓம் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா காணிக்க எடுத்து வச்சுக்க.
சரி
மறந்துடக்கூடாதா? நாற்பத்தி எட்டு நாள் விடாமலை போடு.
சரி.
முதல்ல இந்த வீதியை வாங்க கையில். வீட்டுக்கு போன உடனே ஒரு அதாவது நல்ல வார்த்தை நிரசம் தண்ணி எடுத்துக்க.
ஆ ஆ ஆ
வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் நிரசம் தண்ணி யாராவது எடுத்துகிட்டு வர சொல்லு.
சரி.
அந்த தண்ணியில் இந்த விபூதியை போட்டுட்டு மூணு முறை மூஞ்சியில் ஏதாவது நல்ல வார்த்தையை வாசல் இதுதான்னா வாசலுக்கு இப்படி திரும்பி நின்றுக்கிறணும்.
ஆ சரி.
சொல்கிற வார்த்தை புரியுதுல தாயே?
ஆ ஆ
ஓ வீடு வாசல் இதுதான்னா வாசலுக்கு இப்படி நின்றுக்கிறணும்.
ஆ ஆ ஆ ஆ
மூஞ்சில் அடிக்க சொல்லணும். சொல்கிறப்ப யாராவது சொல்கிற புரியல? இந்த விபூதியும் அதில் போட்டுக்கணும். எல்லா எல்லா விபூதியும் போடக்கூடாது, சும்மா பேருக்கு போட்டுக்க.
ஆ சரி சார்.
சொல்கிற புரியல? போட்டுட்டு மூஞ்சில் மூணு முறை அடிக்க சொல்லி மறந்துடக்கூடாது.
ஆ சரி சார். சரி சார்.
அடிச்சுட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு போகலாம்.
ஆ அவ்வளோ. சரி சார்.
சொல்கிற புரியுதுல்ல? இந்த கனியை விளக்கு போட சொல்லி கொடுத்துருக்கேன். இதுக்கு முன்னால நாற்பத்தி எட்டு நாளைக்கு உன் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா காணிக்க முடிஞ்சு வைக்கணும்.
ஆ சரி சார். ஆ
சின்ன கனி விடுங்க ஐயா. இந்தபடி அதே போல உடல்ல ஒரு சின்ன சின்ன பாதிப்பு இருக்கு, அதையும் சரியாக்கிடுவோம்.
ஆ
சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் பயன்படுது. எல்லாருமே எல்லாருமே சாப்பிட்றதுலையும் குடிக்கிறதுலையும் மறந்துடக்கூடாது.
சரி சரி
ரெண்டு நாளைக்கு அப்புறம் ரெண்டா எடுத்துக்கங்க, ரெண்டு நாளைக்கு பயன்படுத்துங்க, மறந்துடக்கூடாதா?
சரி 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 சார்.
அதே போல கோமையை வாங்கிக்க, வீட்டில் தெளி நிரசம் நல்ல வார்த்தை நான் சொல்றதை செய்ய, அதுக்காகத்தான் இவ்வளவும் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ வீடு இருக்கிற வீடு நல்ல வீடா சாமி.
நான் சொல்றதை நீங்க கவனிக்கிட்டீங்கன்னா புரியும்.
சரி சரி சார்.
யாருக்காவது தெளின்னு சொன்னா, யாருக்காவது கோமையை வாங்குன்னு சொன்னா,
சரி சார். இல்லை.
நான் பாதிப்பு இருக்கு அது சரியாக்குறதுக்கு தான் இவ்வளவும் செய்ய சொல்றேன்.
சரி சார்.
சொல்ற புரியுது இல்ல?
சரி.
என்ன செய்யறீங்க? நிரசம் அதாவது இந்த விபூதியும் தண்ணியில போட்டுக்கிறணும், நிறைய கலந்து தெளிச்சுக்கோங்க.
ஆ ஆ
அதே போல கோமையை வாங்கிக்கிறணும், அதையும் வீட்டுல தெளிக்கணும்.
ஆ சரி.
மறந்த கைப்படாம கோமையை மட்டும் கைப்படாம மறந்துடக்கூடாது, கைப்படாம தெளிக்கணும்.
ஆ ஆ ஆ சரி.
சொல்ற வார்த்தை புரியுது இல்ல?
ஆ
மறந்துடக்கூடாது. இந்த மஞ்சள் கலந்துக்க தண்ணியில, அதையும் வீட்டுல தெளி.
ஆ சரி.
அது உன் ஆத்தாவுக்காக.
ஆ
சொல்ற புரியுதா? உன் ஆத்தாவை வீட்டுக்குள்ள வர்றதுக்கு.
சரி.
சொல்ற புரியுதுல?
ஆ
வெளியில போனா மட்டுமே வருது, வீட்டுக்குள்ள வந்தா முழுசா வந்து நிக்க மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம்.
சொல்ற புரியல? அதுக்கு தான் வீட்டுக்குள்ள வர வைக்கிறதுக்கு அதையும் சேர்த்து வர வச்சிருவோம்.
ஆ சரி.
சரிதானே?
ஆ
கனி விடுங்க. இதை வீட்டு நிலையில கட்டிடு. வீட்டு நிலையில கனி கட்ட கொடுத்தனா இல்லை.
இல்லை.
இந்தபடி இதை வீட்டு நிலையில கட்டிடு. மறந்துடக்கூடாது. நல்ல காரியம்.
ஏம்மா.
மிஞ்சி போனா நான் சொல்றேன், மிஞ்சி போனா நாலு மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன்.
சரி சார்.
போயிட்டு வா. இந்த அப்பனுக்கு என்ன செய்வே?
என்னால் முடிஞ்ச அளவு நான் செய்வேன்.
ரோஜா பூ மாலை கொண்டு வந்து சாத்தோன்னா ஒரு வேளை அன்னதானத்துக்கு காணி கொடுத்துடணும். போயிட்டு வா.
சரி சாமி.
டேய்!